ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, எப்பொழுதுமே நம்ம சித்தன் டிவி யூடியூப் சேனல்ல தெருக்கூத்து, திருவிழா, கும்பாபிஷேகம், அமானுஷ்யமான ஆலயங்கள், ஆச்சரியம் நிறைந்த ஆலயங்கள், சித்தர் ஜீவசமாதிகள், இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தான் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம பார்க்க இருக்கிறது பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் கீழப்பெரம்பலூர் கிராமத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம்னா சும்மா சின்னது இல்லைங்க, 8 கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மக்களின் கூட்டம் அப்படியே கடலா கடல் அலையா என்று சொல்லுவாங்கல்ல, அப்படி அலை மோதிய மக்கள் கூட்டத்தின் மத்தியில் அந்த கும்பாபிஷேகத்தை படம் பிடிக்க நான் பட்ட சிரமம் இருக்கிறதே, அப்பப்பா சொல்ல முடியவில்லை. அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த சித்தன் மனிதர் ஆசைப்படுகின்றான். வாங்க நிகழ்ச்சிக்கே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியன் போடுற வீடியோ உங்களை உடனே வந்தடையும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இப்படி போடணும், இப்படி போடணும்.
சர்வோதாரான் சப்ரயாமி பூகி பிரசனாய நம கருப்பசாமினே நம எல்லகருப்பசாமினே நம ஸ்தாபன
இப்படி போடணும்.
இந்த அன்னதானம் வழங்குவர் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக தான் நாங்கள் ஸ்கூல் இதெல்லாம் ஒதுக்கி வைத்துள்ளோம். நீங்கள் அன்னதானம் கொடுப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் கொடுப்பது இடத்தை மாற்றி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஐயனார் வாயப்படியில் அன்னதானம் வழங்குகிறோம். ஹலோ, ஐயனார் கோயில் வாயில் முன்பாக மக்கள் அனைவரும் முன்னே வரும்படியும் அன்னதானம் முன்னே. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை வாங்கி.
கொடை எடுத்துருவா பின்னாடி.
ஒரு 50,000 டொனேஷன் கொடுத்தீங்க.
விமான கலசமானது புறப்பட்டு விட்டது. இந்த விமான கலசம் வரும்போது எல்லாரும் கொஞ்சம் இடைவெளி விட்டு வழிவிட்டு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். செல்லும் வழியெல்லாம் ஐயனாருடைய முழு கலசமானது ஐயனாருடைய
என் மருமகன் வேஷ்டி கட்டி வேண்டியதானே, பேண்ட் போட்டு உள்ள விட மாட்டேங்கிறான். என்னடா மருமக
அதான் அது அவுத்துக்கிட்டு மாமா, இதான் போட்டோமே.
அந்த நின்னீர் காலத்தானது இப்போது கிளம்பிவிட்டது.
எப்படா ஊத்துக்கும்?
ஆகவே எல்லாரும் கொஞ்சம் இடைவெளி விட்டு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாம் முன்னாடி வா, வழி விடுங்க, கலசத்துக்கு வழி விடுங்க, கலசத்துக்கு வழி விடுங்க.
மேலே விமானங்கிற ஒரு நோக்கில தான் மேலே யாரும் ஏற வேணாம்னு சொல்றோம். அதனால கொஞ்சம் எல்லாரும் ஏறாம இந்த கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிவாச்சாரியர் பெருமக்களை தவிர யாரும் மேலே விமானத்தின் மீது ஏற வேண்டாம். அது சிவனுடைய தலைப்பகுதி, யாரும் அங்க ஏற அனுமதி இல்லை. நன்கொடை வழங்கும் அன்பர்கள் யாகசாலை முன்பாக வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களாக அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய அதிகார பெருமக்களுக்கும் பெருமக்களையும்
வளமையும் குன்றாத இளமையும் கடுபிணி இல்லாத உடலும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டருடன் கூட்டு கண்டாய், தொண்டருடன் கூட்டு கண்டாய் அபிராமியே.
மாமா உங்க பக்கத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வெளியாளா இருந்தா கீழே இறக்கி விட்டுருங்க.
ஓம் ஆதார சக்கராய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் வாசுகினே நமஹ, ஓம் தட்சகாய நமஹ, ஓம் கார்கோடகாய நமஹ, ஓம் அங்கபாலாய நமஹ, ஓம் குளிகாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, ஓம் மகாபத்மாய நமஹ, மனந்தேசாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்கியாய நமஹ, ஓம் ஐம் சாந்திகலாய நமஹ, வக்ரே ஓம் வித்யாகலாய நமஹ, ஹృదயே நமஹ, ஓம் லாம் நிருத்யாய நமः.
மேல யாரும்
பாதயோः சர்வாங்கேஷு கஜத்வஜாய நமः. மூர்த்தே வித்மே நமः. கண்டே த்ரிஹஸ்தாய நமः. ध्वजे द्विमे नमः. நாபோ வர்ணோ நமः. பூர்வோः சாஸ்திரே நமः. ஜாங்கோ பிரச்சோதயான் நமः. பாதயோः சர்வாங்கேஷு மகாசாஸ்திர அய்யனாரப்ப சுவாமினே நமः. பீமருத்ர சுரலிங்க தேவதாभ्यो நமः. சர்வாங்கேஷு விவாதஞ்ச துர்ஹேன ருட்யா தர்ஜனேभ्या ஈசானே நமகுண்ட்யா மூலேன தேவமுத்ராமதீகிருத்யா சுவாமின்னே சர்வஜகநாத யாவத் பூஜாவதானகம் தாவத்வம் பிரீதிபாவேன விபேசனுதிர்பவ சுவாமின்னே சுப்பிரசன்னோ பவ சுவாமின்ன வரதோ பவ. அய்யனாரப்ப சுவாமி பீமருத்ர பிரசீத பிரசீதே விஜாபிய ஹிருதயாய நமாம் சிரசே நமாம் சிகாய நமாம் கவஜாய நமாம் நேத்ரேभ्यो நமः. அஸ்ராய நமः. அஸ்ரேன சம்ரக்ஷ கவஜேனாபகண்டி தேனமுத்ராம் பிரதஸ்ய பாத்யாகமனார்க்யானி தத்வா ஆத்மதத் வித்யாதத்வ பீமருத்ர வினசக்தி நமः. ரக்தவர்ணாதுரக்கேசிं கட்கிகே ஜகதாரிணி யாத்வா பீடேஸ்வரிं தேவி சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் தேவசத்வாதவிதப்பிரதவே அஸ்தினார் பாகுभ्याம் பூர்ணஹஸ்தாभ्याம் கட்டிமேளம் சரஸ்வதி வேடஜேன கோவிந்தா கோவிந்தா தீர்காயானாத்யாயா விழிஞ்சாமி தேவசத்வாதவிதப்பிரதவே அஸ்தினார் பாகுभ्याம் பூர்ணஹஸ்தாभ्याம் சரஸ்வதி வேடஜேன வீர்யாயானாத்யாயா விழிஞ்சாமி ஆயுராதாஹஸ்தே சுப்ரஜா சமாதாஹஸ்தே பிரஜாசமனஸ்யாமாதாஹஸ்தே உத்தராந்தேவ யஜ்ஞாஹஸ்தே.
மேல வாசிப்பை நிறுத்தவும். சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கும்பாபிஷேகத்தின் இறுதியாக எல்லா ஒரே நேரத்துல ஒரே இடத்துல ஊத்தாதீங்க, எல்லா இடத்துலயும் இப்ப வர்ற மாதிரி ஊத்துங்க.
பொறுமையா ஊத்துங்க. அனைவருக்கும்.
பொதுமக்கள் அனைவரும் அமைதியாக செல்லவும். அனைவருக்கும் தரிசனம் உண்டு. குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.